Meenakshi College of Nursing, Mangadu. Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. B S c, M S c and post basic B S c.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் இளைஞர் காங்கிரசின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் alim al buhari அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அந்த பீகாரினுடைய அந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் இது தொடர்பாக உச்சநீதிமன்றம் வருகின்ற ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு அந்த நீக்கப்பட்ட வாக்காளர்களினுடைய அந்த பட்டியலை வந்து நீங்க வெளியிடணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. முதல்ல தேர்தல் ஆணையம் வந்து எங்களுக்கு வந்து வெளியிடணும் அப்படின்னு எந்த சட்டமும் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ நீதிமன்றம் ஒரு இடைக்கால உத்தரவை கொடுத்திருந்தாங்க. இப்போ இந்த டீட்டெயில்ஸ் வந்தா என்ன மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து காங்கிரஸ் கட்சி வந்து அம்பலப்படுத்த முடியும் அப்படின்னு நீங்க நம்புறீங்க?
என்ன ஏன் நம்புறதுன்றதை விட சொன்ன வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா, நீதிமன்றம் சொன்ன வார்த்தைகள் கவனிச்சிங்கன்னா, இதில் முதல்ல என்ன பண்ணணும், முதல்ல ஆறு ஆறு புள்ளிகளை வந்து நீதிமன்றம் சொல்லிச்சு. அந்த ஆறு உத்தரவுகள் என்ன அப்படின்னு சொன்னால், ஃபஸ்ட்டு வந்து அந்த அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களுடைய பேர் ஓட்டர் லிஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து எக்ஸ்க்ளூடான பேர்கள் யார் யார், அந்த டிராஃப்ட் லிஸ்ட்லேருந்து எக்ஸ்க்ளூடான பேர் யாருன்றதை ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டுடைய வெப்சைட்லேயும் வெளியிடணும் அப்படின்னு நீதிமன்றம் சொல்லிச்சு. எவ்ரி டிஸ்ட்ரிக்ட் எலக்டோரல் ஆஃபீஸர்ஸுடைய லிஸ்ட்டில் வெளியிடணும். அந்த இன்ஃபர்மேஷனை பூத் வைஸாக எடுத்து ஒரு ஒருத்தருடைய அந்த எபிக் நம்பரை போட்டாலே, என் நம்பரை போட்டால் என் பூத்தில் தெரிஞ்சிடணும் அப்படிங்கிற வரைக்கும் தெளிவாக வெளியிடணும் அப்படிங்கிறது ஒரு உத்தரவு. பப்ளிக் இந்த டிஸ்பிளேவை பற்றி அவேர்னஸ் வரணும், அவங்களுக்கு விழிப்புணர்வு வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த அறுபத்தஞ்சு லட்சம் தோராயமாக தோராயமான இந்த அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களுடைய ப பெயர்களும் டிஸ்ட்ரிக்ட் எலக்ட்ரல் ஆஃபீஸருடைய வெப்சைட்டில் போடணும். அது இல்லாமல் ஒயிட் சர்க்குலேஷனில், பீகாரில் ஒயிட் சர்க்குலேஷனில் இருக்கிற ஒரு நியூஸ் பேப்பரில் நியூஸ் பேப்பரில் வந்து வெர்னாக்குலர் வெர்னாக்குலர் நியூஸ் பேப்பரில் இதை போடணும். அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் டிவி, ரேடியோ எல்லாத்துலேயும் இதை வெளியிடணும். டிரெக்ட் அது இல்லாமல் டிஸ்ட்ரிக்ட் எலக்ட்ரல் ஆஃபீஸர்ஸுக்கு ஏதாவது ஒரு சோஷியல் மீடியா சைட் இருந்துச்சுன்னா அதை வந்து பப்ளிக் நோட்டீஸாக வந்து வெளியிடணும். இது ரெண்டாவது. மூணாவது, பூத் வைஸ் லிஸ்ட்டு கீழே லெவலில் இறங்கி பூத் வைஸ் லிஸ்ட்டு அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் வந்து டிஸ்பிளே வந்து நோட்டீஸ் போர்டில் ஒட்டணும். ஈச் பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் அவங்களுடைய ரெஸ்பெக்டிவ் ஆஃபீஸர்ஸ் பிளாக் டெவலப்மெண்ட் இல்லை பஞ்சாயத்தில் வைக்கணும். மேனுவல் ஆக்சஸ்க்காக, ஏன்னா அந்த மேனுவல் ஆக்சஸ் பார்த்து நம்ம பேர் இருக்கா நம்ம படித்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு வைக்கணும். அதே மாதிரி பப்ளிக் நோட்டீஸ்க்காக எக்ஸ்பிரஸ்லி மென்ஷன் பண்ணியிருக்கணும். கிளியராக என்ன மென்ஷன் பண்ணியிருக்கணும் அப்படின்னா, அக்ரீவ்டு பர்சன் யாராவது உங்களுடைய வாக்கு இல்லை, உங்களுடைய பெயர்கள் இதில் இடம்பெற்றிருக்கிறது, உங்கள் பேர் இதில் இருக்குது அப்படின்னு சொன்னால், உங்கள்கிட்ட ஆதார் இருக்குது, ஏன்னா ஆதார் இன்க்ளூட் பண்ண சொல்லியாச்சு. இப்போ ஆதார் இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த ஆதாரோடு போய் தான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அந்த ஆதாரோடு போய் நீங்கள் கேட்டால் உங்களுடைய பெயர்கள் மீண்டும் சேர்த்து கொள்ளப்படும் அப்படிங்கிற அறிவிப்போட ஒட்டி வைக்கணும் அப்படின்னு நீதிமன்றம்.
ஸோ ஆதாரம் வந்து வேலிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
என்ன படிக்கிறேன் கேளுங்க, நான் ஆர்டர். இந்த public notice it shall also be expressly mentioned that the aggrieved person may submit their claims along with a copy of Aadhaar card. Aadhaar கார்டை வந்து பதினோரு டாக்குமெண்ட்டில் கூடுதலாக அதையும் சேர்க்கணும்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் இது இது மென்ஷன் வேறு பண்ணணும், எழுதி போடணும் அவங்களுக்கு புரிகிற பாஷையில். அதுவும் இருக்குது கோர்ட் தீர்ப்பில். லேமேன் வியூவுக்கும் புரியணும், இலகுவான மொழியில் அது இருக்கணும். இதெல்லாம் எவ்வளோ பெரிய வெற்றின்னு நினைக்கிறீங்க? இது வந்து ஒரு ஜனநாயக பாதுகாவலர் தலைவர் Rahul Gandhi நடத்திய போராட்டத்துக்கு தான் இந்த வெற்றி. அப்போ ஸ்டேட் எலெக்ஷன் ஆஃபீஸர்ஸ் வந்து ஒரு சாஃப்ட் காப்பியை டிஸ்ட்ரிக்ட் வைஸ் லிஸ்ட் ஆஃப் பர்சனுக்கு வந்து அந்த டிராஃப்டில் இன்க்ளூட் பண்ணுவாங்க, யார் யார் அப்படிங்கிறத பார்த்து அதை சீஃப் எலக்டர் ஆஃபீஸருடைய பீகாருடைய சீஃப் எலக்டர் ஆஃபீஸர் வெப்சைட்லையும் வெளியிடணும். இது எல்லாமே எபிக் பேஸ் சர்ச்சபிள் ஃபார்மேட்டில் இருக்கணும், ஆன்லைனில் இதை சர்ச் பண்ணுற மாதிரி இருக்கணும் அப்படின்னு. ஸோ இது எல்லாமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை உண்டாக்கும். ஏன்னா அந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேருடைய டீட்டெயில் கண்டிப்பாக போய் தெரிஞ்சிடும். லிஸ்ட்டை வெளியிடணும்னு சொல்லியாச்சு. இதுக்கு மேலே ரெண்டே ரெண்டு தான் நடக்கணும். திமிரு பிடிச்சி போய் ஏற்கனவே பல விஷயங்களை பண்ண மாதிரி எஸ்பிஐ கடைசி வரைக்கும் தகவல்களை கொடுக்கவே இல்லை. இதில் எலக்டோரல் பாண்ட்ஸில் அந்த மாதிரி திமிரா பண்ணாங்க.
எலக்ட்ரல் பாண்ட்
அந்த மாதிரி வந்து திமிரா ஏதாவது பதில் சொல்லணும். அகைன் திமிரா சொன்னாலும் மக்கள் மன்றத்தை அம்பலப்படுவாங்க. ஏன்னா எஸ்பி எலக்டோரல் பாண்ட்ஸ் பொதுமக்கள்கிட்ட போய் சேரலை, இந்த விஷயம் பொதுமக்கள்கிட்ட போய் சேர்ந்துருச்சு. இவங்க என்ன ரெஸ்பான்ஸ் பண்ண போகிறாங்கன்னு மக்கள் பார்க்க போகிறாங்க. மத்திரத்துக்கு ரெண்டு பக்கம் அடிங்கிற மாதிரி தான் இவனுங்க கதை. திருட்டுத்தனம் பண்ணிட்டீங்க, what goes around comes around. அப்போ அந்த நீதிமன்றத்தில் அவர்கள் சொன்னார்கள், டாக்குமெண்ட் வந்து சர்ச்சபிள் பேஸ் எபிக் நம்பர்ஸில் இருக்கணும் அப்படின்னு சொல்லும் போதும், ஃபைனல் லிஸ்ட்டை ஃபர்னிஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்லும் போதும், இவர்கள் நீதிமன்றத்தில் என்னென்ன அப்போ கடைசி வரைக்கும் முக்குனாங்க இவங்க. எனக்கு என்ன, உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு எனக்கு புரியல. அது வெளியிட்டதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
சட்டம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க.
சட்டம் செய்யக்கூடாதுன்னு சொன்னாதான் உங்களுக்கு பிரச்சனை. நாங்கள் இங்கே வெளிப்படைத்தன்மையை நோக்கி கேட்கும்போது சட்டத்தின்படி நாங்கள் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, we are not obliged. வார்த்தை அதுதான் அவன் சொன்னது, we are not obliged, நாங்கள் அதை ஏற்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னாங்க. இங்கே அது பிரச்சனை இல்லை, உன்னுடைய நடுநிலை கேள்விக்குள்ளாகி இருக்கிறது, ஜனநாயகம் கேள்விக்குறியாகி இருக்கிறது.
நீங்க தான் கேள்விக்குறி ஆக்குனீங்க சார்.
சோ what, நீங்க நிரூபிக்க வேண்டியது உங்களுடைய கடமை. கேள்விக்குறி ஆக்குறது தான் எதிர்கட்சியுடைய வேலை, எதிர்கட்சி தலைவருடைய தலையாய கடமை அதுதான். போற பாக்களை தூக்கி பேப்பரை போட்டிருந்தா பரவாயில்ல, உங்க பூத் லிஸ்ட் பேப்பரை வச்சு காட்டியிருக்காரு. இந்தியா டுடே போய் முப்பத்தஞ்சாம் நம்பர் வீட்டில் எண்பது பேர் இருந்தாங்களாங்கிறத நிரூபணம் பண்ணியிருக்குது. ஒத்தாத கூட நீங்க பதில் சொல்ல கடமைப்பட்டவர்கள், ஒரு ஆளுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டவர்கள் நீங்க. அது எப்படி நான் we are not ஒப்ளிஜ்டுன்னு சொல்லுவீங்க? அப்ப யாருடைய பூத் லெவல் ஏஜென்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது பாருங்க, நீதிமன்றத்தில் இவர்கள் சொன்னார்கள், நாங்கள் அதெல்லாம் ஏற்கனவே பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்ட்டை கொடுத்துட்டோம். அப்போ நீதிமன்றம் கேட்டுச்சு, as a voter why should I go to the political parties? ஏன் என்னுடைய ஜனநாயக உரிமை நிலைநாட்டப்பட்டிருக்கிறதா பறிக்கப்பட்டிருக்கிறதா என்பதை நான் ஏன் அரசியல் கட்சிகிட்ட போய் இதை வாங்கணும் என்று நீதிமன்றம் கேட்டுச்சு. அப்போ என்னன்னா, இன்னும் மறுபடியும் மறுபடியும் ஏன்டா நீங்கள் முரண்டு பிடிக்கிறீங்க, எங்கள் அப்பா குதிரைக்குள்ள இல்லைங்கிற மாதிரி அப்படிங்கிற கொஸ்டினை வந்து பார்க்கக்கூடிய பொதுமக்கள் கேட்க தானே செய்கிறாங்க, எல்லாருமே அதை கேட்க தானே செய்கிறாங்க. அப்போ ஒரு வார்த்தை சொல்லுச்சு, if you bring in public domain the narrative disappears அப்படின்னு ஜஸ்டிஸ் கான் சொன்னார்.
இதையே நான் வந்து வன்மையான ஒரு வேதனையாக தான் இந்த வார்த்தை வார்த்தையை பார்க்குறேன். யாரும் இங்கே நெரேட்டிவ்லாம் செட் பண்ணலை. ஆனால் if you bring in public domain, the narrative ப்ராக்கெட்டில் against the E C I disappears. Election கமிஷனுக்கு against யாரும் நெரேட்டிவ் செட் பண்ணல, உண்மை நடந்துகிட்டு இருக்கு. அப்போ அவர் சொல்றாரு அந்த நெரேட்டிவ் நீங்கள் பப்ளிக் டொமைனில் கொண்டு வாங்களேன் போயிடும். அவன் இருந்தால் அவன் கொண்டு வராமல் இருப்பானா? அவன் தான் வம்புக்கு தானே பண்ண. அது நெரேட்டிவ் இல்லை, உண்மைங்கிறதால அவன் கொண்டு வர மாட்டேங்கிறான். அதை வேற வார்த்தையில கூட அவர் நக்கலாக கூட சொல்லியிருக்கலாம் மேபி. அவருக்கு தான் வெளிச்சம், அது மரியாதைக்குரிய நீதிபதிக்கு தான் அது வெளிச்சம். அப்போது we are not being critical of you are not doing something, you are not doing something. Transparency will help create voter confidence. இந்த ஒரு வார்த்தை நீதிமன்றத்துடைய வார்த்தை எடுத்துக்கங்க. Transparency will help create voter confidence. Why don't you have an additional step for putting it up on website? இதை விட இலகுவாக வந்து ஆங்கிலத்தையும் சொல்ல முடியாது. அது ஒரு இன்னொரு கூடுதலாக ஒரு ஸ்டெப் எடுத்து வெப்சைட்டை போட்டு போயேன், ஏன் உன்னை யார் யார் தடுத்தா நீதிபதி கேட்குறாங்க. Clearly identifying persons who are not there with reasons so that they can take remedial measures. அப்போ அவன் ரெமெடி மெஷர் எடுக்கக்கூடாதுங்கிறது தானே உன் வேலை, அல்லது போட்டால் அம்பலப்பட்டுருவாங்கிறது தானே உன் வேலை. அது லேமன் ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும். பப்ளிக் நோட்டீஸ் இந்த சிம்பிளஸ்ட் லாங்குவேஜ் சிம்பிளஸ்ட் லாங்குவேஜில் இருக்கணும் அப்படிங்கிறது நீதிமன்றம் சொல்லுச்சு. இது எல்லாத்தையும் விட உச்ச நீதிமன்றம் யாருக்கு அதிகாரம் கொடுத்துருக்கு? ஏன்னா தொடர்ந்து இதுதானே கேட்குறாங்க, நீங்கள் வந்து சந்தேகத்தை எழுப்புனீங்க, நீங்கள் தான் சொன்னீங்க. Article three twenty four of the constitution என்ன சொல்லுது? Superintendence, direction and control over preparing electoral rolls and conducting elections. உங்கள்கிட்ட அந்த எல்லா அதிகாரமும் இருக்குது. ஒருத்தன் போகிற போக்கில் குற்றத்தை யாரோ சும்மா எழுத்து எழு எழுப்பி விட்டு போனால் கூட அதை உள்ளே இறங்கி எல்லா அதிகாரத்தை பயன்படுத்தி நான் நான் குற்றமற்றவன், நான் நடுநிலையானவன் என்று உங்களால் நிரூபிக்க முடியும். அதற்கான அதிகாரங்கள் உங்களுக்கு தரப்பட்டிருக்கிறது. நைன்டீன் செவன்டி எயிட்ல M S Gill versus Election Commission of இந்தியாவுடைய வழக்கு வந்து ரொம்ப தெளிவாக சொல்லுது. எலெக்ஷன் கமிஷன்ஸ் அத்தாரிட்டி, நல்லா கேளுங்க, could fill gaps left by the legislature. Election commission authority எப்படிப்பட்டது? Could fill gaps left by the legislature. Legislature கண்டும் காணாமல் விட்ட சில குறைகளை கூட, சில ஓட்டைகளை கூட உங்களால் என்ன செய்ய முடியும்? நிரப்ப முடியும். அந்த அதிகாரத்தை உங்களுக்கு தர்றேன், அந்த அதிகாரம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லுது. அந்த administrative necessity might require action in scenarios unforeseen by law makers. Law makers சட்டத்தை இயற்றியவர்கள் தூரநோக்கு பார்வையோடு பார்க்காமல் விட்ட விஷயங்களை கூட நீங்கள் எடுத்து செய்வதற்கான அதிகாரம் உங்களுக்கு இருக்குது. இப்போ சொல்லுங்க, எல்லா அதிகாரம் உங்களுக்கு இருக்குது. அவர் நேராக போய் தேர்தல் கமிஷன் ஓப்பன் பண்ணு, எடு இந்த டாக்குமெண்ட்லாம் அப்படின்னு தலைவர் Rahul Gandhi யில் எடுக்க முடியாது. ஆனால் இந்த பார் போடு அப்படின்னு தூக்கி போகிற அதிகாரம் யாருக்கு இருக்குது?
தேர்தல் ஆணையத்துக்கு.
தேர்தல் ஆணையத்துக்கு இருக்குது. அதை விட்டுட்டு அனுராக் தாக்கூர் வச்சு குழக்கி வைக்கிறீங்க. அப்போ அம்பலப்படாதீங்க. ஆல்ரெடி நீங்கள் அம்பலப்பட்டுட்டீங்க. கூடுதலாக அம்பலப்படக்கூடாது அப்படின்னா ஈஸியாக அதன் வேலையை பார்க்கட்டும், நீங்கள் தலையிடாதீங்க.
BJP வந்து ஃபயர் விடாதீங்க, உங்கள் வேலையே இது இல்லை, நீங்களாக தான் எங்கள் அப்பா குதிரைக்குள்ள இல்லை குதிரைக்குள்ள இல்லைன்னு கத்திக்கிட்டு இருக்கிறீங்க. எனவே அம்பலப்படுவார்கள், அம்பலப்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஜனநாயகம் பாதுகாக்கப்படும். தலைவர் Rahul Gandhi தலைமையில் அது நடக்கும்.
இல்லை, இப்போ தேர்தல் கமிஷன் வந்து அந்த சப் கேட்டகரிஸ் கொடுத்துட்டாங்க. இப்போ ஏழு லட்சம் பேர் வந்து ரெண்டு இடத்துல வந்து ஓட்டு வச்சிருக்காங்க, ஒரு இருபது லட்சம் பேர் இறந்து போயிட்டாங்க, ஒரு முப்பது லட்சம் பேர் வந்து வேற மாநிலத்துக்கு போயிட்டாங்கன்னு. ஸோ இவ்வளோ சப் கேட்டகரிஸ் கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த பேர்கள் வெளியிடப்பட்டா என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து மக்களுக்கு தெரிய வரும்? குறிப்பா
இந்த பேரில் உள்ளவன் இறந்துட்டான், நாங்கள் மூணு பேரை கூட்டு வந்து நிறுத்தணுமா, அந்த மாதிரியான விளைவுகள் வரும். இதை விட நான் உங்களுக்கு என்ன சொல்லணும், மூணு பேர் வந்து நிறுத்தினா இந்த இந்த திருட்டு தேர்தல் ஆணையம் என்ன சொன்னால் கமிஷன் இதில் உச்சநீதிமன்றத்தில் don't try to create drama அப்படிங்கிறான். உடனே யோகேந்தர் யாதவ் வந்து சொன்னார், நான் மீண்டும் நினைவுபடுத்துகிறேன், இறந்து போயிட்டாங்கன்னு சொன்ன யாரையாவது கொண்டு வந்து காட்டுங்களேன் பார்ப்போம்னு நீதிமன்றம் சொல்லிச்சு, அதுக்காக தான் கூட்டு வந்திருக்கணும். அப்புறம் என்ன பேர் வச்சு சொன்னால் செத்து போயிட்டான்னு சொன்னீங்க, மூணு பேரை கொண்டு வந்து உயிரோடு நிற்க வச்சு. அப்புறம் தலைவர் Rahul Gandhi வரலாற்றிலே முதல் முறையாக இறந்தவரோட டீ குடித்தேன் அப்படின்னு போட்டார்ல. என்னங்க காமெடி பண்ணுறீங்க? அதான் பத்திரிகையாளர் சந்திப்பில் பத்திரிகையாளர் சிரித்த போது தலைவர் Rahul Gandhi சொன்னார், ஹசோமத் சிரிக்காதீங்க, சோரி ஹோரா அப்படின்னார். ஜனநாயகம் திருடு திருடப்படுகிறது, பெரிய திருட்டு நடந்து கொண்டு இருக்கிறது. அப்போ அந்த திருட்டை அம்பலப்படுத்துவோம், அம்பலப்படுத்தினா தான் ஜனநாயகம் மிச்சம் இருக்கும். அதுக்கான ஒரு படி தான் இது. அந்த
ஆனா சார், இப்போ Rahul Gandhi யோடைய இந்த ஆதார வெளியிடறதுக்கு முன்னாடி ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருந்தார். அதுல அவர் சொல்லியிருந்தார் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறமா நிறைய சஸ்பிஷியஸான விஷயங்கள்லாம் நடக்குது தேர்தலில் அப்படின்னு சொல்லும்போது, கடந்த பத்தாண்டுகள்ல காங்கிரஸ் இருந்தப்பவும் சரி அல்லது அதுக்கு முன்னாடி இருந்த காங்கிரஸ் காலத்திலயுமே இந்த தேர்தல் முறைகேடு நடக்கலையா அப்படின்ற ஒரு கேள்வி எழும்ல.
அதாவது எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நியாயமான விஷயம் ஒன்று இருக்குது. அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடக்குமாங்கிறது வேறு. இப்போ உதாரணத்துக்கு நான் வந்து சன் டிவியில் இருக்கும்போது சார் பாலச்சந்தர் சார் வந்து பேசினாங்க. பேசும்போது சொன்னாங்க, நாங்களும் இந்த மாதிரி தேர்தல் நடத்தும் அதிகாரிகளாக இருந்திருக்கோம். சில இடங்களில் கம்ப்யூட்டர் மிஸ்டேக் ஆகி ஜீரோ அப்படின்னு போயிடும், சில இடத்துல டைப்பிங் ஏதோ மிஸ், இல்லைன்னா ஃபைண்ட் அண்ட் ரீப்ளேஸ் ஆகி ஏதாவது மாறிடும். அது வாஸ்தவம் தான். ஆனால் அது நாற்பதாயிரம் பேருக்கு வராதுல்ல. அவ்வளோதான், இதுதான் உங்களுக்கான பதில். நடந்திருக்கலாம். ஒரே அடியாக பேசுறது நான் BJP காரன் இல்லைல்ல, பண்ணுற எல்லா கருமத்தையும் பண்ணிட்டு மொத்த இந்தியாவை நாங்கள் தான் தோளில் சுமக்கிறோம் அப்படின்னு சொல்கிற அயோக்கிய பைய க கட்சியிலேருந்து நான் வரல. யதார்த்தத்தை பேசக்கூடிய கட்சியிலேருந்து வரேன். நடந்திருக்கலாம், ஒன்று ரெண்டு நடக்கும். ஆ இன்னொன்று சொல்கிறேன், ஒன்று ரெண்டு நடக்கும். ஒரு நாலு பேருக்கு ஜீரோ ஜீரோன்னு இருந்திருக்கலாம், எல்எஸ்ஜிஎஸ் எஃப் எஃப்ஜேக்யூன்னு அப்பா பேர் இருந்திருக்கலாம், இருந்திருக்கலாம், கடந்த காலங்களில் கூட இருந்திருக்கலாம். அது நாற்பதாயிரம் பேருக்கு இருக்காது அப்படிங்கிறது ஒன்று, அது ஒரு காரணம். இன்னொன்று, அதை தலைமை தேர்தல் ஆணையர்களே முன்னின்று நடத்துவார்களான்னு ஒன்று இருக்குல்ல. நீங்கள் எதுக்கே அவங்க டென்ஷன் ஆகிறீங்க? Rahul Gandhi குற்றச்சாட்டு வச்சாருன்னா பதில் சொல்லிட்டு போக வேண்டியதான் உங்கள் வேலை. நீங்கள் டென்ஷனே ஆகக்கூடாது. நீங்கள் அடுத்து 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 அவர் உங்களை வந்து குற்றவாளிகள்னு சொல்ல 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 ஆதாரங்களை தூக்கி வீசி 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 நீங்கள் குற்றமற்றவர் சொல்ல வேண்டியதுதான் உங்களுடைய வேலை. உங்கள்கிட்ட இருக்குதா ஆதாரம் தான் கொண்டு வா, ஆனால் தப்பான ஆதாரமாக இருந்துச்சுன்னா உன் மேலே நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு மிரட்டுவீங்களா? இல்லை இது மாதிரி யாராவது மிரட்டிருக்காங்களா இது வரைக்கும்? நரேந்திர Modi கூட தான் ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஜேஎம் லிங்டா இருக்கார், ஜேம்ஸ் மைக்கேல் லிங்டா அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையர் சிஇசியாக இருந்தார். அதுக்கப்புறம் தான் இப்போ சிஇசி கிடையாது இல்லை, அவர் சி தலைமை தேர்தல் ஆணையராக இருந்தார். ரெண்டாயிரத்தி ரெண்டில் குஜராத்தில் தேர்தல் வைக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டார் தலைவர். ஏன்னா கலவரத்தை முடிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக கலவரம் முடிஞ்ச ஃப்ரெஷ்ஷோட மீண்டும் வந்து நம்மளே ஆட்சிக்கு வந்துடுவோம்னு சொல்லிட்டாங்க தகவல். அப்போ வந்து உடனே நடத்திடணும்னு பதவி காலம் முடியறதுக்கு உள்ளேயே சீக்கிரமாகவே ஆட்சியை கலைச்சிட்டு சீக்கிரமாக தேர்தல் வைக்கணும்னு போனார். அறிவிச்சிட்டு போகிறாரு. ஜேம்ஸ் லிங்டா வந்து ஆய்வு பண்ணி பார்த்துட்டு பன்னெண்டு மாவட்டங்களை ஆய்வு பண்ணி பார்த்துட்டு தேர்தல் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை, முறையாக வச்சுக்குவோம் அப்படின்ட்டார். அதுலேருந்து இவர் ஹெவியாக தாக்க ஆரம்பிச்சிட்டார் அவரை. ஜேஎம் லிங்டோ, எல்லாருமே ஜேஎம் லிங்டோன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இவர் தான் ஜேம்ஸ் மைக்கேல் லிங்டோன்னு அவருடைய கிறிஸ்தவ பேர். இங்கே யார் யாரெல்லாம் இங்கே ஜோசப் விஜய்ன்னு சொல்கிறாங்களோ அந்த வன்மம் மாதிரி தான். அப்போது சில பேர் என்கிட்ட கேட்குறாங்க, சில பத்திரிகையாளர்கள் என்கிட்ட கேட்குறாங்க, ஜே ஜேம்ஸ் மைக்கேல் லிங்டோ வந்து இட்டாலிக்காரரா அப்படின்னு என்ன கேட்குறாங்க. அவருடைய பர்த் சர்டிஃபிகேட் என்கிட்ட இல்லை. இதெல்லாம் யார் பேசுனது? நரேந்திர Modi பேசுனது. அவருடைய பர்த் சர்டிஃபிகேட் என்கிட்ட இல்லை. வேணும்னா ராஜீவ்காந்திகிட்ட கேட்டு சொல்கிறேன், வேணும்னா ராஜீவ்காந்திகிட்ட கேட்டு சொல்கிறேன், இத்தாலியில் எங்கேயாவது சர்ச்சில் மீட் பண்ணிக்கிட்டாங்களான்னு. யாரை சொல்கிறாரு? இது அருவருப்பானது, அசிங்கமானதுன்றதை கண்டிச்சது யார் தெரியுமா? வாஜ்பாய். ஆ தேர்தல் ஆணையங்கள் மேலே வந்து இப்போ அந்த காலத்தில் அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா அப்போ கூட நாங்கள் மாதிரி அருவருப்பாக பேசலை தேர்தல் ஆணையத்தை. அப்போவுமே ஒன்றியத்தில் வாஜ்பாய், மாநிலத்தில் இவர். அப்போ இவங்க இந்த மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து குற்றமே இல்லை, குற்றமே நடந்திருக்காது, அப்பழுக்கற்றவர்கள் இல்லாத அப்படியெல்லாம் பேச வரல. ஆ இது எதுக்கு சொல்ல வரேன்னா, தேர்தல் ஆணையமே முன்னின்று நடத்துகிறது அப்படின்னு சொல்ல வரேன்.
ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பாராளுமன்ற தேர்தலில் இவிஎம்ல ஒரு குளறுபடி நடந்திருக்குன்னு சொல்லி சுப்பிரமணிய சாமி ஒரு கேஸ் போட்டார். அதே ரெண்டாயிரத்தி எட்டுல அத்வானி அவர்களும் வந்து இவிஎம் தொடர்பாக ஒரு கேஸ் போட்டார். அன்னைக்கு காங்கிரசினுடைய நிலைப்பாடு என்னவா இருந்தது சார்?
அது இவிஎம் என்பது இப்போ கூட சொல்கிறேன், இவிஎம் வந்து ஹேக் பண்ண முடியுமா முடியாதாங்கிறது டெக்னாலஜி சம்மந்தப்பட்ட ஒரு மேட்ரு.
ம் ம்
அதையும் நம்மளும் கருத்தில் வச்சுருக்கிறோம். அதை அதிகாரத்திற்கு உள்ளவர்கள் தான் அதை ஹேக் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு கொஷின் இருக்கு.
ம்
அப்போ அதை நிரூபிக்கணும் அப்படின்னா ஆதாரங்கள் வேணும். நம்ம வந்து அந்த ஆதாரங்களோட இப்போ வர்றோம். இப்போ எப்படி வர்றோம்னா, இவிஎம் சப்ஜெக்டே போகல, அது டெக்னாலஜி சம்மந்தப்பட்டது.
ம் இல்ல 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 நான் சொல்றது இதே மாதிரி ஒரு குற்றச்சாட்டு தான் கடந்த காலத்துல இந்த இவிஎம் தொடர்பாகவோ.
ஏற்போம் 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 இதே மாதிரி வாங்க. நீங்கள் வந்து தேர்தல் ஆணையம் தன்னுடைய வெளிப்படைத்தன்மையை நிரூபிப்பதற்கு என்ன வேணாலும் செய்ய வேண்டும்னு இப்போ எஃப்ஐஆர் வழக்கில் கொண்டு வந்திருக்கிறோம். இன்றைக்கி ஓட்சோரி கேம்பெயினில் வந்து இன்றைக்கி வெளிப்படுத்தியிருக்கிறோம். ஒரு மகாதேவபுரா அப்படின்னு ஒரு கான்ஸ்டிடியூன்சி எடுத்து அதில் எத்தனை பேருக்கு அப்பா பேர் இப்படி இருக்குது, அட்ரஸ் இப்படி இருக்குது, ஒரே ஆள் எத்தனை பேர் ஓட்டு போட்டிருக்காங்க, ஒரு ஆள் எத்தனை மாநிலத்தில் ஓட்டு போட்டிருக்காங்க, இந்த மாதிரி அம்பலப்படுத்துங்க.
ம்
எங்களுக்குமே சந்தேகம் இருக்குது சார். இவிஎம் வேணாம் தான். இவிஎம் வந்து பேட் பேலட் இவிஎம் ரெண்டையும் வச்சு பார்த்தீங்கன்னா பேலட் தான் சந்தேகத்திற்கு குறைவாக உள்ளது. அதுலேயும் சிக்கல்கள் இருக்குது, ரெண்டுலேயும் சிக்கல் இருக்குது.
ம்
சிக்கல் குறைவாக இருக்கிறது வந்து பேலட் தான். பேலட் வேணுன்றது தான் நம்மளுடைய நோக்கம். அப்படி பார்த்தீங்கன்னா பேலட்டை கொண்டு வந்துருங்களேன், சரிதான் பாஜக வச்ச குற்றச்சாட்டு, பேலட்டை கொண்டு வந்துருங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ இவிஎம் பற்றி அதனால தான் நம்ம ஹெவியாக கொஷின் ரைஸ் பண்ணாமல், இவிஎம்லேயும் ஹேக்கிங் இருக்குது, பட் அது வேற, இது ரொம்ப பெருசு. தேர்தல் வாக்கு உரிமையே ஒருத்தன்லேருந்து பறித்து மாற்றி செய்யக்கூடிய ஹேக்கிங் வந்து ஒருத்தர் இருந்தார், என்னுடைய நண்பர் ஒருத்தர் மகாராஷ்டிராவில் ஆம் ஆத்மி கட்சியில் வந்து செய்தி தொடர்பாளராக இருக்கார், தனஞ்சய் ஷிண்டே அப்படின்னு. அவர் வந்து நாங்கள் மேதா பட்கர் அவங்களோட சேர்ந்து ஒரு நடைபயணம் மாதிரி அவங்களோட சேர்ந்து போயிட்டு இருக்கும்போது மகாராஷ்டிரா இதில் இண்டோரில். அப்போ அவர் சொன்னார், அது வந்து என்னென்னா ஒரு சர்டைன் பர்சன்டேஜ் தான் ஹேக் பண்ண முடியும், ஃபோர் பர்சன்ட்டோ என்னமோ சொன்னார். அதை நான் என்னால் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்ல முடியும் அப்படின்னு சொன்னார். ஸோ அந்த மாதிரியான டெக்னிக்காலிட்டிஸ் அதில் இருக்குது. இது எப்படின்னா, எனக்கு வேண்டப்படாதவன்னா நீ இந்தியாக்காரனே இல்லைடான்னு ஒன்று வாக்குரிமையே இல்லைன்னு தூக்கி போடுறது.
ஆனா இது தொடர்பா தேர்தல் ஆணையம் வந்து உச்சநீதிமன்றம் சொல்றது என்னன்னா, இந்த அரசியல் கட்சிகளினுடைய இந்த அரசியல்னால நாங்க சிக்கி தவிக்கிறோம், நீங்க வந்து ஜெயிச்சீங்கன்னா தேர்தல் வந்து நல்லா நடக்குது, தோத்துருச்சுன்னா தேர்தல் வந்து நல்லா நடக்கலன்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஐயோ ரொம்ப பாவமாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வெளிப்படை வெளிப்படைத்தன்மையோடு நடந்துக்க சொல்லுங்கள், வெளியிட சொல்லுங்கள் லிஸ்டெல்லாம். பாவமாக தான் இருக்குது பேசும்போது. இல்லை எவ்வளோ ஒரு நேரமே யார் தோ யாராவது தோத்துட்டா எங்களை குறை சொல்கிறாங்க, வெளியிடுங்க. உங்களுக்கு வேலை தான் என்னங்க? வெளிப்படைத்தன்மையோடு உங்களை பாதுகாக்க தான் வேலை. என்ன டெய்லி உட்காந்து குல்பேஸ் சாப்பிட்டு ஃபேனு கீழே ஏசி கீழே உட்காந்துட்டு போயிட்டலான்னு பார்க்குறீங்களா? உங்களுக்குன்னு ஒரு கடமை இருக்குது, உங்கள் கடமையை நிறைவேற்றுங்க, வெளிப்படைத்தன்மையை நிரூபிங்க, தூக்கி போடுங்க. நாங்கள் அப்படி தான் இருக்கிறோம், எங்களை தப்பாக பேசுகிறது தவறு சொல்லி ஏன் அவளே முடிஞ்சால் நடவடிக்கை எடுங்க, முடிஞ்ச நடவடிக்கை எடுங்க. சட்ட நீங்கள் முதல்ல தலைவர் Rahul Gandhi யை பார்த்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட் படி இருபது மூணு பி பிரிவின் படி நீங்கள் டா கொடுங்க அப்படின்னு கேட்குறதே தப்பு முதல்ல. அதுவே சட்டத்துக்கு புறம்பானது. அது நான் முப்பது நாளுக்குள்ளே கொடுக்கணும். தேர்தல் ஓட்டர் லிஸ்ட் அறிவித்து முப்பது நாளில் கொடுக்கணும். ஸோ அதுலேயும் நீங்கள் கேட்க முடியாது. அது இல்லாமல் ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட் அதில் உள்ள செக்ஷன் எயிட்டி படி கொடுங்க, எயிட்டி ஒன் படி கொடுங்க அப்படின்னு கேட்குறதும் தப்பு. செக்ஷன் எயிட்டி படி பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ளே கொடுக்கணும், அது தேர்தல் முடிஞ்சு. ஸோ இந்த ரெண்டுமே தவறானது. அப்போ நீங்கள் அடுத்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து ஒருத்தன் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டை முறைகேடாக அணுகிறதுக்கான என்னென்ன வேலை இருக்கோ எல்லாத்தையும் பார்க்குறீங்க. இந்த ரெண்டு பிரிவின்படி அவர் புகார் கொடுத்துருந்தாருன்னு வைங்களேன், அது தூக்கி குப்பையில் தான் போடணும். ஏன்னா செக்ஷன் செவன்டீன் தெளிவாக சொல்லுது. அந்த ஆக்ட்லேயே செக்ஷன் செவன்டீன் என்ன சொல்லுதுன்னா, எப் குறிப்பிடப்பட்ட நேரத்திற்குள் குறிப்பிடப்பட்ட ஃபார்மேட்டில் தரப்படாதவை should be outrightly dismissed அப்படின்னு இருக்கு. அப்போ நீங்கள் செஞ்ச எல்லா வேலையுமே சந்தேகத்திற்கிடமாக இருக்கும்போது கேள்வி கேட்க தான் செய்வாங்க. அந்த கேள்வி கேட்கறதுக்கு பதில் சொல்லி உங்களுடைய நடுநிலைத்தன்மையை நிரூபித்துக் கொள்வதற்குத்தான் உங்களுக்கு சம்பளமும் தராங்க. அதை நீங்கள் செஞ்சு தான் ஆகணும்.
இல்ல, தேர்தல் ஆணையம் நிச்சயமா பதில் சொல்லணுன்றதுல மாற்றுக்கிறது இல்லை. ஆனா இந்த இடத்துல வந்து காங்கிரஸ் மீதும் ஒரு கேள்வி எழுப்பப்படுது இல்லையா? இவ்வளவு பெரிய குளறுபடி நடக்குதுன்னா அப்போ கீழ்மட்டத்துல இருக்கக்கூடிய தலைவர்களா இருக்கட்டும் அல்லது பூத் ஏஜென்ட்டுகளா இருக்கட்டும் அவர்கள் என்ன செஞ்சாங்க அப்படின்ற கேள்வியே
தோத்துட்டாங்கங்க, என்ன பண்ணலாம் இப்போ? என்ன பண்ணலாம்? அப்புறம் கேள்வி கேட்கக்கூடாதா? என்னப்பா கொலை செய்ய வரான்னு ஓடி வர்றேன், எங்கே உன் கை? முதல்ல கை தாங்க வெட்டினா, இப்போ உயிரே எடுப்பேன்னு வர்றான், அப்போ ஏன் நீ வரல கை எடுக்கும்போது அப்படின்னு கேட்குறது வாஸ்தவம் தான். இப்போ என் உயிர் போயிடும் வந்திருக்கேன், என்ன பண்ணலாம்?
இல்ல. இதே Rahul Gandhi அவர்கள் தான் காங்கிரஸ்குள்ள வந்து ஆர் எஸ் எஸ் காரர்கள் இருக்காங்க அப்படின்னு சொன்னாரு.
சரி,
அப்புறம் இப்ப பூத் ஏஜென்ட்லயும் இதே பிரச்சனை இருக்கு. இப்ப இவ்வளவு பிரச்சனையை வந்து சரி செய்ய வேண்டிய ஒரு பொறுப்பு யாருக்கு இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
அந்த பொறுப்புக்காக தானே இப்போ சரி செஞ்சுட்டு இருக்காரு. இவன் மட்டும் யார் போராடிட்டு இருக்கான்? இந்தியாவுடைய மொத்த சுமையும் ஆக்டிங் பிரைம் மினிஸ்டராக இந்தியாவில் செயல்படக்கூடிய ஒரே தலைவர் தலைவர் Rahul Gandhi தானே.
சரிதானே பண்ணிட்டு இருக்காரு. ஏன் பதினோரு வருஷம் ஆட்சியில் இருக்கிற BJP க்குள்ளேயே நியாயமான சத்யபால் மாலிக்லாம் வரதானே செய்கிறாங்க. இவர் எங்கன்னே தெரியலையாமே. கபில் சிபல் சொல்கிறாரு, ஜெகதீப் தங்கர் அவர் ஃபோன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்குது, அவர் எங்கே போனாருன்னே தெரில. அவங்களுக்குள்ளேயே நியாயமானவர்கள் வரும்பொழுது ஆட்சியிலே இல்லாத எங்களுக்குள் சில புல்லுருவிகள் வருவது நியாயமானது. ஆட்சியில் இருக்கிற அவங்க கிட்ட இருந்து எப்படி
இவ்வளோ மேசிவாவா ஒரு தொகுதியில வந்து இத்தனை பேர் இருக்காங்கன்றத வந்து தெரியாத அளவு.
இல்லைங்க, அது வந்து நான் அதுக்கான பதிலாக இதை சொல்லலை. நீங்கள் கட்சியில் ஆர்எஸ்எஸ்காரங்க இருக்காங்கன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு இதை சொன்னேன்.
ஆ ம்
இதோடைய ஃபெயிலியர் வந்து நீங்கள் பீகாருடைய சப்ஜெக்ட் ஃபுல்லாக பார்க்கலாம்னு நினைக்கிறேன். எஸ்ஐஆர் விஷயத்தில் நான் எங்களுடைய குற்றச்சாட்டாக அல்லூர் என்ன சொன்னாருன்னு சொன்னால், கிருஷ்ணா அல்லூருடைய குற்றச்சாட்டு என்னன்னு சொன்னால், நேரடியாக பிஎல்ஓக்கள் அரசு அதிகாரிகளை பயன்படுத்தாமல் BJP யினுடைய நிர்வாகிகளை பயன்படுத்தியிருக்கிறார்கள், அதனால தான் இது நடந்திருக்குதுன்னு கண்டுபிடிச்சிட்டோமே.
ம்
பிடிச்சதுனால தானே இப்போ டிராஃப்ட் லிஸ்ட் வரதுக்கு முன்னாடியே வழக்கு நீதிமன்றம்னு போயிட்டோம், தேர்தலை புறக்கணிப்புன்னு சொல்லிட்டோம்.
ம்
தேர்தல் முன்னாடி நடக்கிறதுக்கு முன்னாடியே லாக் பண்ணிட்டோமே. இங்கே அங்கே என்மாஸ் இன்க்ளூஷன் நடந்துச்சு மகாராஷ்டிராவில். பத்து லட்சத்துக்கும் மேலே வந்து வாக்காளர்கள், புதிய வாக்காளர்கள் முறைகேடாக சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு பின்னால் தெரிஞ்சது. இங்கே என்மாஸ் எக்ஸ்க்ளூஷன் நடக்கிறது இப்போ பிடிச்சிருக்கிறோம். ஸோ இதை வந்து முரண்டு பிடிக்கிறது, ஏற்றுக்கொள்ள மறுத்து முரண்டு பிடிக்கிறது தேர்தல் ஆணையம். அதற்கு எப்படி வந்து மூக்கணாங்கயிறு போடணுமோ அப்படி போட்டு இந்த ஜனநாயகத்தை பாதுகாக்கும் பொறுப்பை தலைவர் Rahul Gandhi ஏற்றிருக்கிறார்.
நிச்சயமா மின்னம்பலம் நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாக பதில் தந்தமைக்கு நன்றி.
Meenakshi College of Nursing, Mangadu. Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. B S C, M S C and Post Basic B S C.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.